மிக மோசமான ஒரு சூழலை இந்திய நாடு முழுவதும் ஏற்படுத்தியிருக்கிற
நான் போயிட்டு ஆ போயிடுங்க
ஆர் எஸ் எஸ் கும்பல் கைக்கூலியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தம்பி முன்னாடி போ, பின்னாடி பின்னாடி அப்படியே பிடிச்சிங்கண்ணா.
அமித்ஷாவும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறோம். சிறப்பு விருந்தினராக நம்முடைய மண்டல செயலாளர் வந்திருக்கிறார். இதற்கு பிறகு ஐந்து நிமிடத்திலே நம்முடைய கடலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தாமரைச்செல்வன் வ- வ- வழக்கறிஞர் வந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த போராட்டத்தை நம்முடைய
சட்ட மேதை அம்பேத்கரை,
சட்ட மேதை அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்திய,
பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்திய,
பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்திய
பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்திய
அமித்ஷாவை கைது செய்,
அமித்ஷாவை கைது செய்,
மோடி கும்பலை கைது செய்,
மோடி கும்பலை கைது செய்,
அமித்ஷாவை கண்டித்து,
அமித்ஷாவை கண்டித்து,
மோடியை கண்டித்து,
மோடியை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மோடி அரசே, மோடி அரசே,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மோடி அரசே, மோடி அரசே,
மானங்கெட்ட மோடி அரசே,
மானங்கெட்ட மோடி அரசே,
மானங்கெட்ட மோடி அரசே,
மானங்கெட்ட மோடி அரசே,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதிப்பு செய்வதா,
அவமதிப்பு செய்வதா,
அவமதிப்பு வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
சாது மிரண்டால் காடு கொள்ளாது,
சாது மிரண்டால் காடு கொள்ளாது,
சாது மிரண்டால் காடு கொள்ளாது,
சாது மிரண்டால் காடு கொள்ளாது,
சேரி திரண்டால் நாடு தாங்காது,
சேரி திரண்டால் நாடு தாங்காது,
சேரி திரண்டால் நாடு தாங்காது.
சேரி திரண்டால் நாடு தாங்காது.
சூரியன் இருக்கும் வரை, சூரியன் இருக்கும் வரை, சந்திரன் இருக்கும் வரை, வானமும் பூமியும் இருக்கும் வரை, வானமும் பூமியும் இருக்கும் வரை உயர்ந்து நிற்பார், உயர்ந்து நிற்பார் அம்பேத்கர், உயர்ந்து நிற்பார், உயர்ந்து நிற்பார். இந்த நாடு எங்கள் நாடு, இந்த தேசம் எங்கள் தேசம், இந்த தேசம் எங்கள் தேசம், இந்த தேசம் திராவிட தேசம், இந்த தேசம் அம்பேத்கர் தேசம்.
வகுத்து தந்த வகுத்து தந்த நவீன இந்தியாவின் நவீன இந்தியாவின் புரட்சியாளர் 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 அம்பேத்கரை அம்பேத்கரை சிறுமைப்படுத்திய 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 அமித்ஷாவை கைது செய், அமித்ஷாவை கைது செய். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். இந்திய கூட்டணி விடமாட்டோம், இந்திய கூட்டணி விடமாட்டோம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சனாதனத்தை வேறறுத்து.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம். அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். திமிர் எழுவோம், திமிர் எழுவோம். திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல. அம்பேத்கரின் பேரர்கள் நாங்கள், திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத்திய மந்திரி அமித் ஷாவை, மத்திய மந்திரி அமித் ஷாவை, ஆர் எஸ் எஸ் கைகூலி அமித் ஷாவை, ஆர் எஸ் எஸ் கைகூலி அமித் ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை, சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களை, சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய இழிவுபடுத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவை, ஆர் எஸ் எஸ் கைகூலி அமித் ஷாவை, சனாதன பயங்கரவாதி அமித் ஷாவை அமித் ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித் ஷாவை மன்னிப்பு கேள். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித் ஷாவை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித் ஷாவை பதவி விலகு. அமித் ஷாவை, அமித் ஷாவை மத்திய மந்திரி பதவி உனக்கெல்லாம் ஒரு கேடா. அமித் ஷாவே, அமித் ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, உடனடியாக பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆர் எஸ் எஸ் கைகூலி, ஆர் எஸ் எஸ் கைகூலி அமித் ஷாவை கண்டிக்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கைது செய், கைது செய், கைது செய். அமித்ஷாவை கைது செய், அமித்ஷாவை கைது செய், அமித்ஷாவை கைது செய், அமித்ஷாவை கைது செய். அம்பேத்கரை இழிவுபடுத்திய அம்பேத்கரை இழிவுபடுத்திய அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை கைது செய், அமித்ஷாவை கைது செய். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். தேச ஒற்றுமை பாதுகாப்போம், தேச ஒற்றுமை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். அம்பேத்கரின் அரசியல் சட்டத்தை, அம்பேத்கரின் அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். வாபஸ் வாங்க, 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 வாபஸ் வாங்க. மத்திய அரசே வாபஸ் வாங்க, மத்திய அரசே வாபஸ் வாங்க, மத்திய அரசே வாபஸ் வாங்க, மத்திய அரசே வாபஸ் வாங்க. முயற்சிக்காதே, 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 முயற்சிக்காதே. மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே. முயற்சிக்காதே, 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 முயற்சிக்காதே. அரசியல் சட்டத்தை திருத்த முயற்சிக்காதே, அரசியல் சட்டத்தை திருத்த முயற்சிக்காதே. பாதுகாப்போம், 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 தேச ஒற்றுமை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். சிறுபான்மை மக்களை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். முஸ்லிம் மக்களை, கிறிஸ்தவ மக்களை, முஸ்லிம் மக்களை, கிறிஸ்தவ மக்களை பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் சட்டத்தை திருத்த விட மாட்டோம், அரசியல் சட்டத்தை திருத்த விட மாட்டோம். வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, மத்திய அரசே வாபஸ் வாங்க. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். அமித்ஷாவை கைது செய், அமித்ஷாவை கைது செய். ஓயாது, ஓயாது, ஓயாதே, ஓயாது, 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 ஓயாதே, ஓயாது. எங்கள் போராட்டம் ஓயாது, எங்கள் போராட்டம் ஓயாது. அமித்ஷாவை கைது செய்யும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது, எங்கள் போராட்டம் ஓயாது. வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. மத்திய அரசே வாபஸ் வாங்க, மத்திய அரசே வாபஸ் வாங்க. அம்பேத்கரின் அரசியல் சட்டத்தை, அம்பேத்கரின் அரசியல் சட்டத்தை திருத்த முயற்சிக்கும் முயற்சியை, திருத்த முயற்சி முயற்சியை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், தேச ஒற்றுமையை.
வீர வணக்கம், வீர வணக்கம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
அனைத்து கட்சி நடத்துகின்ற
அனைத்து கட்சி நடத்துகின்ற
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
அமித்ஷாவை கண்டித்து,
அமித்ஷாவை கண்டித்து,
மத்திய அரசை கண்டித்து,
மத்திய அரசை கண்டித்து,
காவி அரசை கண்டித்து,
காவி அரசை கண்டித்து
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்.
விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம்,
விடுதலை சிறுத்தைகள் போராட்டம்,
கம்யூனிஸ்ட் கட்சியின் போராட்டம்,
கம்யூனிஸ்ட் கட்சியின் போராட்டம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அமித்ஷாவை விடமாட்டோம்,
அமித்ஷாவை விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்,
மோடி அரசை கண்டிக்கின்றோம்,
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஜனநாயக சக்திகள் விடமாட்டோம்,
ஜனநாயக சக்திகள் விடமாட்டோம்.
அனைத்து கட்சியும் விடமாட்டோம்,
அனைத்து கட்சிகள் விடமாட்டோம்.
விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்,
விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை, காவி அரசை,
மத்திய அரசை, காவி அரசை,
மோடி அரசை, காவி அரசை,
மோடி அரசை, காவி அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே.
உடனடியாக, உடனடியாக,
உடனடியாக, உடனடியாக.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
மானங்கெட்ட அமித்ஷாவே,
மானங்கெட்ட அமித்ஷாவே,
தரங்கெட்ட அமித்ஷாவே,
தரங்கெட்ட அமித்ஷாவே.
உடனடியாக, உடனடியாக பதவி விலகு, பதவி விலகு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை தரம் தாழ்த்தி பேசிய,
தரம் தாழ்த்தி பேசிய,
தரம் தாழ்த்தி பேசிய
தரம் தாழ்த்தி பேசிய
மானம் கெட்ட அமித்ஷாவே,
மானங்கெட்ட அமித்ஷாவே,
தரம் கெட்ட அமித்ஷாவே,
தரம் கெட்ட அமித்ஷாவே.
பதவி விலகு, பதவி விலகு, உடனடியாக, உடனடியாக,
பதவி விலகு, பதவி விலகு. உடனடியாக, உடனடியாக.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி வீர வணக்கம், வீர வணக்கம்.
அரசியல் அமைப்பு சாசனத்தை
அரசியல் அமைப்பு சாசனத்தை
அரசியல் அமைப்பு சாசனத்தை
அரசியல் அமைப்பு சாசனத்தை
உருவாக்கி தந்த உருவாக்கி தந்த
உருவாக்கி தந்த உருவாக்கி தந்த
அறிவு ஆசான் அறிவு ஆசான்
அறிவு ஆசான் அறிவு ஆசான்
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டி இழிவுபடுத்திய இழிவுபடுத்திய
இழிவுபடுத்திய உள்துறை மந்திரி உள்துறை மந்திரி
உள்துறை மந்திரி உள்துறை மந்திரி
அமித்ஷாவை அமித்ஷாவை
அமித்ஷாவை அமித்ஷாவை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக.
அம்பேத்கர் சுதந்திரம் என்றால் அம்பேத்கர்,
சுதந்திரம் என்றால் அம்பேத்கர்,
சமத்துவம் என்றால் அம்பேத்கர்,
சமத்துவம் என்றால் அம்பேத்கர்,
ஜனநாயகம் என்றால் அம்பேத்கர்,
ஜனநாயகம் என்றால் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
சட்ட மேதை அம்பேத்கர்,
சட்ட மேதை அம்பேத்கர்.
தாய்களாக உயர்ந்தாய். எல்லா மனிதரும் ஒன்று என எண்ணுவதே தாயுள்ளம், அதுவே தன்னலமில்லா இன்ப உள்ளம் படைத்தவர் அண்ணல் அம்பேத்கர். அவர்களை அவமானப்படுத்திய அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அவர் வணங்கும் தெய்வம் அறிவு, சுயமரியாதை, நன்னடத்தை, எதிர்காலத்தை கனவு கண்ட இலட்சிய மனிதர், தொழிலாளர்களின் துயர் துடைத்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்த அமித்ஷாவை பதவி விலகு, பதவி விலகு. பரோடா மன்னரின் அலுவலர், அமெரிக்கா சென்ற முதல் இந்தியர், நேரு தலைமையில் சட்ட அமைச்சர், இந்திய அரசியல் சாசன தந்தை. அவர்களை இழிவுபடுத்திய அமித்ஷாவை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். குறையாத அறிவும் கள்ளமில்லாத எண்ணமும் அஞ்சாத நெஞ்சமும் அயராத உழைப்பும் கொண்ட அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்த இழிவுபடுத்திய அமித்ஷா பதவி விலகு, பதவி விலகு. பொருளாதாரத்துறையில் மேதையாய் மக்களின் இதயத்தில் நீங்காத சின்னமாய் புகழ்பெற்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமரியாதைப்படுத்திய அமித்ஷா பதவி விலகு, பதவி விலகு, மன்னிப்பு கேள். உலகம் வியக்கும் பேச்சாளர், மனதை கவரும் எழுத்தாளர், மக்களின் சமூக சீர்திருத்தவாதி, முற்போக்கு சிந்தனையாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் கேட்கவில்லை என்றால், பதவி விலகவில்லை என்றால் நாங்கள் எந்த துறையிலும் எந்த நிலைமையிலும் நாங்கள் போராட தயாராக உள்ளோம். அவர் பதவி விலகவில்லை என்றால் தொடரும் போராட்டம். யாருக்கும் பயப்பட மாட்டோம், எந்த கொம்பனுக்கும் பயப்பட மாட்டோம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.